ஹலோ நண்பாஸ், நம்ம Motivational Hub Tamil சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க எல்லாம் எப்படி உருவாகுறாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அது பிறக்கும் போதே வர திறமை இல்லைங்க. அவங்களே உருவாக்கிக்கிற சின்ன சின்ன பழக்கங்கள் தான் அதுக்கு காரணம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய, நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய 8 சூப்பரான பழக்கங்களை பத்தி பார்க்க போறோம். ரெடியா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்பர் 1, Growth Mindset, அதாவது வளர்ச்சி மனப்பான்மை. சிம்பிளா சொல்லணும்னா, ஐயோ இது என்னால முடியாதுன்னு சொல்றதை விட்டுட்டு பரவாயில்ல ட்ரை பண்ணி கத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதா. திறமைகளை நாம வளர்த்துக்க முடியும். வர்ற சவால்கள் எல்லாம் நம்மள நாமே டெவலப் பண்ணிக்க ஒரு சான்ஸ்னு நம்புங்க. இந்த ஒரு மனப்பான்மை உங்க வெற்றிக்கு முதல் படி. ரெண்டாவது விஷயம் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஜெயிக்கணும்னா தெளிவான மூளை வேணும். டெய்லி ஒரு சின்ன வாக்கிங், ஜாகிங் இல்ல வீட்லயே ஒரு ஒர்க் அவுட் பண்ணா உடம்ப மட்டும் ஃப்ரெஷ் ஆகாது, மைண்டும் செம்ம ஃப்ரெஷ் ஆகும். சுறுசுறுப்பான உடம்புல தான் சுறுசுறுப்பான மனசு இருக்கும், மறக்காதீங்க. மூணாவது பழக்கம் ரீடிங். புக்ஸ் படிக்கிறது மூலியமா நாம பார்க்காத உலகத்தை எல்லாம் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 பக்கம் படிக்கிறத ஒரு பழக்கமா ஆக்கிக்கோங்க. இது உங்க அறிவை மட்டும் அதிகப்படுத்தாது, புது புது ஐடியாக்களை கொடுத்து உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். நாலாவது Time Management. எல்லாருக்குமே ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான் இருக்கு. ஆனா ஜெயிக்கிறவங்க அந்த டைமை கரெக்டா யூஸ் பண்றாங்க. எது முக்கியமோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. டைம் ஒரு பொக்கிஷம் மாதிரி, சரியா பிளான் பண்ணுங்க. அஞ்சாவது நல்ல உறவுகள். உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வழிகாட்டுற நல்ல மனுஷங்க கூட நேரம் செலவிடுங்க. நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஆறுதலா இருக்கிறதும், நீங்க ஜெயிக்கும்போது உங்களை உற்சாகப்படுத்துறதும் இந்த உறவுகள் தான். ஆறாவது Financial Discipline. பணத்தை சரியா ஹேண்டில் பண்றது ரொம்ப முக்கியமான பழக்கம். பட்ஜெட் போடுறது, சேவ் பண்றது, தேவையில்லாத செலவுகளை கம்மி பண்றது, இதெல்லாம் உங்க எதிர்காலத்தை பாதுகாக்கும். பணத்தை பத்தின கவலை இல்லைனாலே உங்க லட்சியத்துல முழுமான கவனம் செலுத்தலாம். ஏழாவது பர்சனல் growth. நேத்து இருந்த உங்களை விட இன்னைக்கு நீங்க ஒரு படி மேல இருக்கணும்னு நினைங்க. புதுசா ஒரு ஸ்கில் கத்துக்கிறது, உங்க வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சு சரி பண்றதுன்னு உங்களை நீங்களே தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. கடைசி ஆனா ரொம்ப முக்கியமானது ஸ்கிரீன் டைமை குறைக்கிறது. ஃபோனும் இன்டர்நெட்டும் தேவைதான், ஆனா அதுக்கு அடிக்ட் ஆயிடக்கூடாது. சோஷியல் மீடியாவில் தேவையில்லாம நேரத்தை வீணாக்காம அந்த நேரத்தை உங்க வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்க. இது உங்க மன அமைதிக்கும் ப்ரொடக்டிவிட்டிக்கும் ரொம்ப நல்லது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 8 சூப்பரான பழக்கங்களையும் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வாங்க. Growth mindset, physical activity, reading, time management, நல்ல உறவுகள், Financial Discipline, பர்சனல் growth, அப்புறம் குறைஞ்ச ஸ்கிரீன் டைம். இதுதான் உங்க வெற்றிக்கான சாவி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அப்படி நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு லைக் தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம Motivational Hub Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த 8 பழக்கங்கள்ல நீங்க எதெல்லாம் ஃபாலோ பண்றீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். நன்றி.